ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பணம் புகழா, தேவனை பின்பற்றுவதா? தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 4வது வசனம். மேஜர் ஸ்டீஃபன் ரேஸ் அமெரிக்காவின் ஒஹாயா மாநிலத்தில் பிறந்து கனெக்டிகட் என்ற மாகாணத்தில் வளர்ந்தார். 1971ஆம் ஆண்டு பிறந்த இவர் பள்ளி பருவத்தில் பேஸ்பால் அணியில் திறமையாக விளையாடி 1987ஆம் ஆண்டு அவர் படித்த பள்ளிக்கு கேடயம் வாங்கி கொடுத்தார். இவர் பந்து எறிவதில் வல்லுனர். இவர் எறியும் பந்தை எதிரணி வீரர்கள் அடித்து விளையாடுவது அவ்வளவு சுலபம் அல்ல. பள்ளிப்படிப்பை முடித்தவுடன் அமெரிக்காவின் வெஸ்ட் பாயிண்ட் இராணுவ பள்ளியில் சேர்ந்தார். பள்ளிப்படிப்பை முடித்தவுடன் தொழில் ரீதியான பேஸ்பால் விளையாட்டை தெரிந்து கொண்டு திறமை அனைத்தையும் உபயோகித்து பெரும் பணமும் புகழும் ஈட்டியிருக்கலாம். ஆனால் இராணுவத்தில் சேர்ந்து நாட்டிற்காக சேவை செய்ய விருப்பப்பட்டு பணத்தையும் புகழையும் ஒதுக்கி தள்ளினார். இராணுவ பள்ளியிலும் ஏதாவது விளையாட்டுத் துறையில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டியிருந்ததால் பேஸ்பால் அணியில் விளையாடி தலை சிறந்த வீரராக திகழ்ந்தார். படித்து முடித்த பின்னர் 4 வருட கட்டாய சேவையை இராணுவத்தில் நிறைவேற்றி முடித்த பின்னரும் மீண்டும் விளையாட வாய்ப்புகள் வந்தன. ஆனால் இராணுவ பணியையே தொடர முடிவு செய்தார். அமெரிக்க நேசப்படைகளின் சார்பில் Hungary, Bosnia, Albania, Kosovo, Germany போன்ற நாடுகளில் பணிபுரிந்து கடைசியாக 4 முறை ஆப்கானிஸ்தானில் தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் கலந்து கொள்வதற்காக சென்றார். 2005ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி 4 அமெரிக்க கடற்படை வீரர்களை விடுவிப்பதற்காக ஹெலிகாப்டரில் சக வீரர்களுடன் பறந்து சென்ற பொழுது எதிரி படையினரால் சுட்டு கொல்லப்பட்டார். தனது 34வது வயதில் வீர மரணமடைந்த மேஜர் ஸ்டீஃபனை நாடே போற்றினது. பணமா புகழா, நாட்டிற்கு சேவையா என்ற கேள்வி எழுந்த பொழுது நாட்டிற்கான சேவையை தெரிந்து கொண்டு உயிர் தியாகம் செய்தார். நாமும் அநேக நேரங்களில் இந்த உலகின் பணம், புகழ் அல்லது கர்த்தரை பின்பற்றுதல் என்ற இரண்டில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாம் எதை தெரிந்து கொள்வோம்? தெரிந்து கொள்ளும் உரிமையை சரியாக பயன்படுத்துகின்றோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.